பாலா அவர் வந்து ஆல்ரெடி புலிமுருகன் வந்து அவர் பண்ணியிருந்தார். அந்த படம் மிக பிரமாதமாக அவருக்கு போய்கிட்டு இருக்கு. நல்ல லாபகரமான படம். இப்போ அகோரிங்கிற படம் வந்து அவர் எங்கள் சங்கத்தில் மெம்பரு. நான் வந்து தென்னிந்திய திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி தயாரிப்பாளர் சங்கத்தில் செயலாளர் இருக்கேன். அதில் வந்து அவர் மெம்பராக இருக்கறனால நம்ம புலிமுருகன் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அவருக்கு அமைஞ்சிச்சு. அது அடுத்து அவர் வந்து அகோரிங்கிற படத்தை மிக பிரம்மாண்ட முறையில் தயாரிக்கிறார். நம்ம ம மெம்பர் தயாரிக்கும் போது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. அதில் அதில் கலந்துக்கிறதுலேயும் மகிழ்ச்சியாக இருக்குது.
தமிழ் தமிழ் கலாச்சாரம் இதை வந்து ரொம்ப ஆணித்தரமா எல்லா மேடையிலும் பேசுற ஒரு ஆள் ஜாக்வார் தங்கம். ஜாக்வார் தங்கம் இந்த தனியார் தொலைக்காட்சி விஜய் டிவி நடத்துற பிக் பாஸ் அப்படிங்கிற அந்த ஷோவை எப்படி பாக்குறாரு?
முதல்ல வந்து அவங்க தமிழில் பேச சொல்லுங்கள். பிக் பாஸில் வந்து தமிழில் பேச சொல்லுங்கள். நான் ஒரு தமிழனாக அதை வந்து எதுக்குறேன். ஒரு தமிழனாக வந்து தமிழில் பேச சொல்லுங்கள். ஏன்னா வந்து பிக் பாஸ் வந்து தமிழ்நாட்டில் தானே காமிக்கிறீங்க, இல்லை வந்து லண்டனில் காமிக்கிறீங்களா, அமெரிக்காவில் காமிக்கிறீங்களா, இல்லை ஆஸ்திரேலியாவில் காமிக்கிறீங்களா? தமிழ்நாட்டில் காமிக்கும்போது தமிழில் பேச சொல்லுங்கள். அது எனக்கு எதிர்க்கிறேன். பட் அது அது ஒரு நிகழ்ச்சி எல்லாரும் மக்களும் விரும்பி பார்க்குறாங்கன்னா பார்க்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. எல்லாரும் சந்தோஷமாக இருந்தாங்கன்னா ஒன்றும் ச தப்பு இல்லை. அது கமல் சார் வந்து அதில் வந்து காம்பையாக இருக்கிறதுனா அதில் ஒன்றும் தப்பான விஷயம் எதுவுமே எனக்கு தோணலை. அது ஒன்றும் சி தப்பு இல்லை. ஒரே ஒரு விஷயம், தமிழில் பேச சொல்லுங்கள். ஏன்னா கமல் சார் அதான் சொன்னார், தமிழில் பேசுங்க தமிழில் பேசுங்கன்னு சொன்னார். தமிழ்நாட்டில் தமிழில் தான் பேசணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை கமல் சாரும் சொன்னார், நான் அதை ஆதரிக்கிறேன்.
ஆஹ் இப்போ பிக் பாஸ் அப்படிங்கிற அந்த ஷோ வந்து தமிழ் கலாச்சாரத்துக்கு வந்து ஒரு சீர்கேடு அப்படின்னு இந்து முன்னணி கட்சிகள்லாம் வந்து அவரோட வீட்டை, கமல் வீட்டை வந்து முற்றுகையிடுறதும், ஆஹ் விஜய் டிவி அலுவலகத்தை முற்றுகையிடுறதுமா இருக்கிறாங்க. இப்போ இது இந்த ஷோவை பொறுத்த வரைக்கும் இது தமிழ் கலாச்சாரத்துக்கு எதிரானது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நான் தமிழ் கலாச்சாரத்துக்கு எதிரானது நான் நினைக்கல. தமிழில் பேச சொல்லுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். இந்து முன்னணி வந்து பண்ணுறாங்கன்னாக்கா வந்து கமல் சார் சொன்ன மாதிரியே நானும் சொல்கிறேன். இங்கே வந்து மாட்டுக்காக ஒரு பெரிய போராட்டம் நடந்துச்சு. இப்போ வந்து இந்த இது அந்த என்னது நெடுக்க நெடுவாசலில் அதில் மிகப்பெரிய போராட்டம் நடந்திருக்கு. அங்கெல்லாம் போய் முன்னாடி நிற்க சொல்லுங்கள். இப்போ கமல் சார் அவர் இப்போ போனாக்க உடனே பத்திரிகையில் வந்துடும், டிவியில் வந்துடும்னு வராங்கன்னு நினைக்கிறேன் நான். அது வந்து என்னால் ஒத்துக்க முடியாது. தமிழ் கலாச்சாரம்னாக்கா என்ன கலாச்சாரத்தை சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியல. கலாச்சாரம்னா வந்து தமிழில் பேசுங்கன்னு சொல்கிறது கரெக்ட் தான். வேறு என்ன அவங்க தப்பாக கலாச்சாரம் தப்பாக நடக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. உலகம் ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக பார்க்குறது அவங்களுக்கு மட்டும் கலாச்சாரம் தப்பாக தெரியுதா என்னன்னு எனக்கு புரியல. என்னை பொறுத்த வரைக்கும் அது என்னமோ தமிழில் பேசணும், அவ்வளோதான். என்னை பொறுத்த வரைக்கும் தமிழில் பேசணும். தமிழ்நாட்டில் இந்த டிவி இல்லை, எந்த டிவியில் உட்காந்தாலும் சரி, கால் மேலே கால் போட்டு இங்கிலீஷ் பேசுகிறதோ இல்லை வந்து வேறு மொழியில் பேசுகிறதோ நான் அதை எதுக்குறேன். தமிழில் பேசுங்க. நான் தமிழன். என் தமிழ்நாட்டில் வந்து நான் என் டிவி போடணும்னா நான் தமிழில் பார்க்கணும். நான் நான் லண்டனில் இருக்கேன் இங்கிலீஷில் பார்க்குறதுக்கு? இல்லை அரையும் குறையுமாக தமிழில் பேசிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் தமிழ்னாலும் அவங்க என்ன இங்கிலீஷ் தான் பேசுகிறாங்க. தமிழில் பேசணும், அவ்வளோதான்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட திரைத்துறையை சார்ந்த திரு கமலஹாசன் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழக அரசியல வந்து பல ஊழல்கள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதை பத்தின உங்களோட கருத்து என்ன? ஏன்னா நீங்க வந்து அரசியலையும் விமர்சனம் பண்ற ஒரு ஆள், அதனால உங்ககிட்ட கேட்கிறேன், இதை பத்தின உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன?
இல்லை, அவர் கமல் சார் என்ன சொல்கிறாரு எனக்கு தெரிய வரல. ஏன்னா நான் அவர் பேட்டி பார்க்கல. ஊழல் நடந்துகிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னாரான்னு எனக்கு தெரியல. அது அவர் வந்து அந்த என்ன சொல்கிறது, அந்த ஒரு போராட்டங்கள் அது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி சொன்னார். இப்போ தான் இவர் வந்திருக்கார் இல்லையா, வந்து சரி பண்ணிடுவாருங்கிறது தான் நம்பிக்கை எனக்கெல்லாம் இருக்குது. உண்மையாகவே எனக்கு சொல்ல, ஏன்னா இன்றைக்கி வந்து திரைத்துறைக்கு இவ்வளோ தூரம் அறிவிச்சிருக்காரு. அதே மாதிரி என்னோட இப்போ வந்து தமிழக முதல்வர் இதை பார்த்தா கூட என்னோடய ஆசை என்னன்னாக்கா, நதி நீரை தமிழகத்தில் இணைக்கணும். ஏன்னா இங்கே வந்து சந்திரபாபு நாயுடு இப்போ ரெண்டு வருஷத்தில் இணைச்சார், இன்னும் அவருக்கு நாலு வருஷம் இருக்குது. அதுக்குள்ளே ஒரு நதி நீரை பெருந்தலைவர் காமராஜர் மாதிரி அவர் இணைச்சிட்டாருன்னா அவர் வந்து தமிழகம் என்றைக்குமே மறக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ கமல் சார் கருத்து என்னன்னு நான் பார்க்கல, உண்மையாகவே பார்க்கல. பார்த்தோன்னா அவங்க பெரியவங்க, அவங்க சொன்ன கருத்துக்கு நான் என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி எனக்கு தோணுது, அவ்வளோதான்.
ஓகே. அ சார், இப்போ வந்து சின்ன திரை, பெரிய திரை எல்லாருக்குமே தமிழக அரசு வந்து விருது குடு அறி- அறிவிச்சிருக்கிறாங்க. இத பத்தின ஒரு திரைக்கலைஞரா உங்களோட கருத்து என்ன?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் இந்த கேள்வி கேட்டதுக்கு உங்களுக்கு முதல்ல எனக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். என்னென்னா, இது வந்து ஒரு எட்டு வருஷமாக நின்றுச்சு, ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்தே கொடுக்கல. இப்போ வந்து முத தமிழக முதல்வர் அவர்களுக்கு வந்து சினிமா துறை மேலே அதிக கவனம் செலுத்தி அதை கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு திரைக்கலைஞனாகவும் ஒரு தயாரிப்பாளராகவும் ஒரு டைரக்டராகவும் ஒரு சண்டு கலைஞனாகவும் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அவருக்கு எனது மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல. ஏன்னா அவர் வந்து இப்போ கூட காலையில் சந்தித்து அவரை நன்றி சொன்னேன். இருந்தாலும் இப்போ வந்து உங்கள் உங்கள் டிவி மூலியமாக நான் நன்றி சொல்ல பெருமையாக நினைக்கிறேன். சந்தோஷமாக இருக்குது இது மாதிரி. ஏன்னா சொல்லுவாங்க, திரை உலகம் சந்தோஷமாக இருந்துச்சுன்னா அரசாங்க அரசியும் சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா திரைக்கலைஞர்கள் எவ்வளோ சந்தோஷமாக நிகழ்ச்சிகள் பண்ணுறாங்களோ மக்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த வகையில் இன்றைக்கி வந்து திரைத்துறைக்கு வந்து ஒரு நல்ல விஷயங்களை வந்து தமிழக முதல்வர் அவர் அறிச்சு அறிவித்து அதை கொடுக்கும்போது திரைக்கலைஞர்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷம் இந்த தமிழகத்துக்கும் நிலவணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இந்த படத்தை தயாரிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு வசனம் எழுதுறேன். என்னடா தயாரிப்பாளர் வசனம் எழுதுறான்னு பார்க்காதீங்க. I'm basically dialogue writer, dubbing artist. இப்போ ரீசெண்டாக வந்த புலிமுருகன் படத்துக்கு நான் தான் டயலாக் எழுதினேன். நாங்கள் தான் ரிலீஸ் பண்ணோம். கிட்டத்தட்ட முந்நூறு தேட்டருக்கு மேலே ரிலீஸ் பண்ணோம். ஒரு மொழி மாற்று படத்தையே முந்நூறு தேட்டருக்கு மேலே ரிலீஸ் பண்ணுறோன்னா இந்த படத்தை எப்படி பண்ணுவோம்னு எல்லாருக்குமே தெரியும். முக்கியமாக டிஸ்ட்ரிபியூட்டர், எக்ஸ் தேட்டர் ஓனர்ஸ்லாம் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த படத்தோட கதைக்களம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். முக்கியமாக சொல்லணும்னா இந்த படத்தில் ஒரு ஒன் ஹவருக்கு மேலே சிஜி இருக்குது. சிஜி இருந்தாலே மக்களை திருப்திப்படுத்த முடியும் நம்பிக்கை இருக்குது. அதை வந்து ஃபோர் கே மீடியான்னு ஒரு பெரிய கம்பெனி பண்ணுறாங்க. முக்கியமான விஷயம், இந்த படத்தோட டைட்டில் அகோரி. ஃபர்ஸ்ட் லுக் பார்த்துருப்பீங்க. அகோரியின் அந்த டைட்டில் உச்சரிக்கும் போதே ஒரு வைப்ரேஷன் உள்ளே இருக்கும். நமச்சிவாய சிவன், அது மாதிரி எப்படி டைட்டிலில் அந்த வைப்ரேஷன் இருக்கோ அது வந்து இந்த படம் முழுக்க இருக்கும் இருக்கும் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, படம் ரிலீஸ் ஆகிறப்ப தெரியும். இன்றைக்கி வந்து படம் பண்ணுறது சாதாரண விஷயம், யார் வேணால் படம் பண்ணலாம், ஆனால் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் அதை கொண்டு போய் சேர்க்கணும், தியேட்டரில் கொண்டு போய் சேர்க்கறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப சவாலாக இருக்குது. அந்த வகையில் எனக்கு அந்த ச கஷ்டம் வராது. ஏன்னா எனக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட்டரோட சப்போர்ட் ரொம்ப நிறையா இருக்குது. அதனால தான் ஒரு மொழி மாற்று படத்தை முந்நூறு தேட்டருக்கு மேலே ரிலீஸ் பண்ண முடிஞ்சது. இப்போவே இன்றைக்கி ஃபஸ்ட் லுக்கிலேருந்து எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க எதிர்பார்ப்ப ரெண்டு மாதத்தில் நாங்கள் பூர்த்தி செஞ்சுருவோம். ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். என்னோட கனவு படம் இது வரைக்கும் ஒரு பன்னெண்டு படம் தயாரிச்சிருக்கேன். இந்த படம் தயாரிக்கிறதுக்கு டைம் எடுத்துக்கிட்டேன். இது சரியான டைம், கரெக்டாக எடுத்திருக்கேன். இந்த படத்தை பெருசாக கொண்டு வருவோம், நம்பிக்கை இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you, thank you so much.
Sir, Aghori அப்படிங்கிற அந்த டைட்டிலுக்கான காரணம் என்ன? இது வந்து அவங்களோட அந்த வாழ்க்கை களம், அந்த கதைக்களத்த நோக்கி போகுமா? இல்ல அதுலருந்து ரொம்ப டிஃபர் ஆகுமா?
அகோரி வந்து ஒரு part, but Aghori title vibration இருக்கும், அந்த பார்ட் ஒரு பார்ட் வருது. ஆனால் அதுலேருந்து முற்றிலும் வேறுபட்ட கதைக்களம் தேட்டரில் வந்து பார்த்தா தெரியும். அது
அகோரி ஒரு வித்தியாசமான ஒரு எஃபெக்டிவான டைட்டில். அதுல வந்து நீங்க லீட் ரோல் பண்ணியிருக்கீங்க. இந்த படத்தோட அனுபவத்தை பத்தி சொல்லுங்க, உங்களோட கேரக்டர்.
கேரக்டர் வந்து இப்போ தான் பூஜை போட்டிருக்கோம், அதுக்குள்ளே நீங்கள் படத்தை பற்றி சொல்லுங்கன்னு சொன்னால் எப்படி சொல்கிறது? இல்லை, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது வந்து ஒரு ஹாரர் சப்ஜெக்ட் தான் இது. கண்டிப்பாக படம் பார்த்துட்டு இருக்கும்போது எல்லாம் சீட் எட்ஜுக்கு வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். எல்லாருக்குமே பிடிக்கும். ஃபேமிலி ஆடியன்ஸ்லேருந்து குழந்தைங்க எல்லாருக்குமே இந்த படம் பிடிக்கும். நல்லாயிருக்கும்.
இது உங்க முதல் படம் அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்லை, நான் இதுக்கு முன்னாடி இல்லை இதுக்கு முன்னாடி நான் மூணு படங்கள் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து கம்மர்கட்டுன்னு ஒரு படம் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒத்தைக்கு ஒத்த இப்போது ஒரு படம் அதர்வாவோட பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் மதுரை வீரன், சமுத்திரகனி சாரோட ஒரு படம், பிஜி முத்தையான படம். ஸோ அது போயிட்டு
இந்த அகோரி பட வாய்ப்பு வரும்போது உங்களுக்கு உங்களோட ஃபீல் எப்படி இருந்தது? இதை வந்து கரெக்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்ததா உங்களுக்கு?
கண்டிப்பாக முடிச்சிருவோம். நம்ம அதுக்காக தானே வந்திருக்கோம். சினிமாவில் எல்லா விஷயத்தையும் சக்ஸஸாக பண்ணுறதுக்கு தானே வந்திருக்கோம். அதுதான் நம்ம வேலை. கண்டிப்பாக முடிச்சிருவோம்.
ஓகே சார், இப்போ வந்து அகோரி அப்படிங்கிற ஒரு ஒரு அந்த லைன் பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் கடவுள் அப்படிங்கிற ஆர்யா வந்து ஒரு ஒரு எப்படி சொல் டெரிஃபிக்கான ஒரு இது கொடுத்துருப்பாரு. அதை வந்து பீட் பண்ண முடியும், இல்லை அதோட கூட கம்பேர் பண்ண முடியும் என்னோட ஆக்டிங்கை அப்படின்னு நீங்கள் ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்களா?
இல்லை, நீங்கள் போஸ்டரை பார்த்துட்டு பேசுகிறீங்கன்னு நினைக்கிறேன். எதுக்கு ஆர்யா கிட்டலாம் போகிறீங்க? இல்லை, அப்படி கிடையாது. இது டோட்டலாகவே வேறு மாதிரி இருக்கும். அகோரி அப்படின்ன உடனே நீங்கள் உங்களோட எல்லாரோட எல்லாருமே அப்படி தான் யோசிப்போம். நான் கடவுள் மாதிரி இருக்குமோ, நல்லா முடியெல்லாம் வச்சுட்டு பயங்கரமாக. இது ஆக்சுவலாக டோட்டலாக வேறு மாதிரி இருக்கும். படம் பார்க்கும்போது தான் தெரியும் அது நமக்கு.
எங்கள் மூவியோட தயாரிப்பாளர் ஆர்பி ஃபிலிம்ஸ் ஆர்பி பாலானனுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இது என்னுடைய ஃபஸ்ட்டு மூவி. என்னுடைய ஃபஸ்ட் மூவி வந்து எங்கள் டீமோட ஃபஸ்ட்டு மூவி. எங்கள் டீம் மேலேயும் என் மேலேயும் நம்பிக்கை வச்சு இந்த வாய்ப்பை வழங்கியதற்கு ஆர்பி அண்ணனுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். படத்தோட டைட்டில் அகோரி. கண்டென்ட் பார்த்தீங்கன்னா அமானுஷ்யமான கதைக்குள்ளே ஹீரோவும் அவங்க நண்பர்களும் மாட்டிக்கிறாங்க. அதுலேருந்து அவங்க தப்பிச்சு வெளியே வந்தாங்களா வரலையான்றது தான் கதை. படத்தோட கதாநாயகன் சித்து. அவர் ஏற்கனவே கமர்கட்டுன்ற படத்தில் லீட் ரோல் பண்ணியிருக்காரு. மேலும் நிறைய படத்தில் சப் ரோல் பண்ணியிருக்காரு. நல்ல நடிகர். படத்தில் சிறந்த தொழில்நுட்ப ஒர்க் பண்ணுறாங்க. கேமராமேன் சரவணன் ஒர்க் பண்ணுறாரு. Music director K K Prashanth work பண்ணுறாரு. ஸ்டண்ட்டு டேஞ்சர் மணி, கோரியோகிராஃபர் பூபதி. திரும்பவும் நான் thanks சொல்லிக்க விரும்புறது எங்கள் தயாரிப்பாளருக்கு ஆர்பி பாலானனுக்கு, ஆர்பி ஃபிலிம்ஸ் ஆர்பி ஆர்பி பாலானனுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அகோரிங்கிற அந்த ஒரு டைட்டில் வந்து இப்போ நான் கடவுள் அப்படிங்கிற ஒரு படத்து மூலயமா பாலா சார் வந்து அதை வந்து ஒரு ஃபுல் ஒரு போர்ட்ரேட் பண்ணி காமிச்சிருக்காரு.
ஒரே நிமிஷம் இதை விட்டுறலாமே.
இதுல இதுல இருந்து இதுல இருந்து உங்க படம் எப்படி ஒரு வேறுபட்டு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு விதத்தில் வேறுபட்டு தான் இருக்கும். இதுவும் கொஞ்சம் ஒரு வித்தியாசமான கதை. கண்டிப்பாக இந்திய சினிமாவில் ஒரு முத்திரை பதிக்கக்கூடிய ஒரு சிறந்த கதையாக அமையும்.
இதுதான் என்னோட ஃபஸ்ட்டு படம். இந்த படத்தில் ரெண்டு பாட்டு மற்றும் பின்னணி இசை எல்லாமே நான் தான் பண்ணுறேன். ஸோ என்னோட ஃபஸ்ட்டு படம் அப்படின்றதுனால கண்டிப்பாக என் பெஸ்ட் எஃபர்ட்ஸ் கொடுத்து நான் கண்டிப்பாக எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுவேன். கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த படம் ஒரு பெரிய ஹிட் ஆகும். ஸோ இந்த படத்துக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த actually first R P films, R P Bala sir மற்றும் என்னோட இயக்குனர் டிஎஸ் ராஜ்குமாருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அந்த கட கண்டிப்பாக அந்த படத்தை தேட்டரில் போய் பார்த்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக படம் பெரிய ஹிட் ஆகும். புலிமுருகன் அப்படின்ற ஒரு படத்தை வந்துட்டு தமிழில் கொண்டு வந்தாங்க வந்து இவங்க தான். ஸோ இந்த R P films, R P Bala sir அவருக்கு இந்த ஃபஸ்ட்டு படம். ஸோ அவரோட ஃபஸ்ட்டு தயாரிப்பில் நான் வந்துட்டு பண்ணுறேன்றது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அந்த படத்தை நான் கண்டிப்பாக நல்லா பண்ணி பெரிய ஹிட் ஆகும். Thank you.
Aghori அப்படிங்கிற டைட்டில் வந்து வந்து ரொம்ப எஃபெக்டிவான ஒரு டைட்டில் சரிங்களா? அப்போ அந்த பிஜிஎம்மா இருக்கட்டும், அதோட மியூசிக் இருக்கட்டும், அதை போடுறது வந்து ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணணும். என்ன மாதிரி எஃபர்ட் எடுத்தீங்க?
இந்த படத்தில் வந்துட்டு நீங்கள் பார்க்குற வந்து ஃபீல், மியூசிக் ஃபீல் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக, என்டையராகவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த படத்தில் வந்து ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப ஒரு அடி அடிவாரத்தில் கேட்குற டோன், அதாவது ரொம்ப நான் என்ன டோன்றதை நான் இப்போவே டிஸ்க்ளோஸ் பண்ணல. அப்புறம் நீங்கள் படத்தில் வந்து கேட்டேன்னா உங்களுக்கு அந்த ஃபீல் புரியாது. ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த படத்தோட மியூசிக்கு. ஸோ எல்லாமே வந்து புதுசு புதுசாக இருக்கும். இது வரைக்கும் கேட்காத ஃபீல்லாம் நான் எடுத்துகிட்டு வந்து காட்டுவேன். கண்டிப்பாக படத்தில் நீங்கள் மியூசிக் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரசிப்பீங்க. Thank you.
வளரும் இசை த இசை அமைப்பாளர் நீங்க. நீ உங்களுக்கு வந்து ஏஆர் ரகுமானா இருக்கட்டும், இளையராஜாவா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேர்ல யார் உங்களை இம் இம்ப்ரெஸ் பண்ணது?
நீங்கள் வந்துட்டு இடது கண்ணா வலது கண்ணான்னு கேட்டால் நான் எந்த கண்ணை சொல்கிறது அப்படி தான் நீங்கள் கேட்குறீங்க. ஸோ கண்டிப்பாக ரெண்டு பேருமே என்னோட இன்ஸ்பிரேஷன் தான். ரெண்டு பேரும் இன்ஸ்பிரேஷனை வச்சுட்டு நான் ஒரு வளரும் இதுவாக நான் அவங்களோட பார்த்து நான் கற்றுக்கிட்டு நான் வந்து என்னோட இதை நான் கண்டிப்பாக கொடுப்பேன்.
தனிப்பட்ட முறையில இசையமைப்பாளர் எல்லாருக்குமே ஒரு தனியான ஒரு ஸ்டைல் இருக்கும். நீங்க எந்த ஸ்டைலை ஃபாலோ பண்றதா ஒரு இது இருக்கு? ஏன்னா அனிருத்னா அவருக்கு ஒரு ஸ்டைலு, ஏஆர் ரகுமானுக்குன்னா அவர் ஒருத்தருக்கு ஸ்டைல், சந்தோஷ் நாராயணனா அவருக்கு ஒரு ஸ்டைல். இப்போ நீங்க இப்போ புதுசா திரையுலகத்துக்கு வந்திருக்கீங்க, உங்களோட ஸ்டைல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் வந்துட்டு இப்போ அனிருத் அனிருத் சார், சந்தோஷ் நாராயணன் சார்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு ஹாலிவுட் ஸ்டைல்ஸ் எடுத்துகிட்டு வராங்க. நான் வந்துட்டு இந்தியன் ஸ்டைல்லே வந்துட்டு ஹாலிவுட் ஸ்டைலோட மிக்ஸ் பண்ணும்போது எப்படி இருக்கும், ஸோ வந்துட்டு இந்தியன் டோன்ஸே வந்துட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான நாங்கள் டோன்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோம் அந்த படத்தில். ஸோ அதே டோன்ஸ் வந்துட்டு இப்போ வந்துட்டு ஹாலிவுட் ஸ்டைலில் எப்படி எப்படிலாம் மிக்ஸ் பண்ணி காட்டலான்றதை நீங்கள் படத்தில் பார்ப்பீங்க. ஸோ இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜானராக இருக்கும். ஸோ என்ன ஜானர் அப்படின்றத நான் சொல்லிட்டீங்கன்னா நான் சொல் நான் சொன்னேன்னா இப்போ நீங்கள் படத்தை கண்டிப்பாக தேட்டரில் போய் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க இப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ நான் அதை எக்ஸ்பெக்ட் அவங்ககிட்ட சொல்ல மாட்டேன். ஸோ நீங்கள் படம் நீங்கள் படத்தில் தேட்டரில் பார்க்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு மியூசிக்காக இருக்கும் எல்லாமே.
அகோரி அகோரி படத்தோட பூஜையில் இருக்கிறோம். ஆர்பி ஃபிலிம்ஸ் இதை டைரக்ட் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஆர்பி பாலாண்ணா பாலாண்ணா பற்றி சொல்லணும் தேவையில்ல. அவர் நிறையா விஷயங்களை பண்ணிகிட்டே இருந்தவர், ஒரு விஷயத்துக்குள்ளே இருந்தவர். ஸோ அவர் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு பிரம்மாண்டமாக அவுட் வந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா புலிமுருகன் மூலியமாக வந்தார். ஒரு ஒரு படத்தை டப் பண்ணி இதில் பண்ணதாக இருந்தது. ஸோ அதை வந்து டப் பண்ணுறதுன்றதை விட ஒரு டப்பிங் படம் மாதிரி இருக்காது. ஸோ அதோட பெரிய அழுத்தம் தான் அவரோட நேம் வெளியே வந்து இன்றைக்கி ஒரு படத்தோட பூஜையில் இருக்கிறோம். ஸோ ராஜ்குமார் இதை டைரக்ட் பண்ணுறாரு. அகோரி படத்துக்கும் இந்த டைட்டிலுக்கும் நிறைய வேரியேஷன் இருக்குது. ப்ளஸ் இதோட ஜானர் என்னென்னா, அகோரின்னு கேட்டவுடனே எல்லாருமே ஒரு அகோரி இது வரைக்கும் நம்ம பார்த்த விஷயங்கள்லாம் இருக்கும். நான் அதுக்கு ஆக்வர்டாக ஆப்போசிட்டாக இருக்கும். ஸோ இந்த கதை வந்து ஒரு சுருக்கமான ட்ராவல்ன்றது சொல்லவே முடியாது. ஏன்னா அவ்வளோ ஜானர்ஸ் இதில் மிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ யாரும் பண்ணாத ஒரு லைன் வந்து புதுசாக வந்தாலே அது பெரிய ஹிட்டு தான். ஸோ இந்த படத்தில் ஒரு பார்ட்டாக இருக்கிறது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். Thank you so much.
R P Bala sir, அவர் ஃபஸ்ட்டு படங்கள்லேருந்து நான் தான் பண்ணிகிட்ருக்கேன். அவரோட டெடிகேஷன் ஒர்க்கை பற்றி நான் ஒவ்வொரு படத்துலையும் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னென்னா நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்டேன். என்னென்னா ஒரு ஒர்க்கு ஒரு ஒர்க் எடுத்துப்பார், அந்த படம் சின்ன படமாக இருக்கட்டும், எப்படி வேணா இருக்கட்டும், அதுக்கான ஹண்ட்ரட் பர்சன்ட் உழைப்பை அதுக்கு கொடுப்பார் அவர். எனக்கு நிறைய ப்ரொடியூசர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் இவர் கூட ஒர்க் பண்ணும்போது எனக்கு டைம் அப்படி கொடுப்பாருங்க. ஒரு ஒரு ஒர்க்கில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுவோம், அது வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது. பட் அதுக்கான ஒரு டைம் கொடுப்பாரு எனக்கு. எனக்கு இது இது இன்னும் கொஞ்சம் ஃபினிஷ் ஆகணுன்னும் போது நான் டென்ஷனில் இருப்பேன். ஐயோ இது எப்படி ஃபினிஷ் பண்ண கொடுக்கணும்னா, ஒன்றும் இல்லை, ரிலாக்ஸாக ஒர்க் பண்ணுங்க அப்படின்ட்டு எனக்கு டைம் கொடுத்துட்டு போவார். அதனால தான் அவர் அவுட்புட்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக வரும். இந்த படம் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தார், இன்றைக்கி அதை பண்ணுறாரு. We are very happy to hear and all the best for the success.
இந்த படம் உண்மையிலேயே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் ஹாரர் மூவி. என்னடா இது ஹாரர் மூவினோன்னே எல்லாமே ஹாரர் மூவியாக வந்துகிட்டு இருக்கு. ஆனால் அந்த ஹாரர் மூவினே ஹிட் ஆகிற ஒரு மூவியில் இதுவும் கம்பல்சரி ஒரு ஹிட் ஆகிற மூவி தான். ஏன்னா வந்துட்டு நாங்கள் கதையை கேட்கும் போதே அவ்வளோ என்ஜாய் பண்ணோம். கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் படமாக வரும். ஒரு இது ஹகோரினோட ஒரு ஆக்ஷன் பிளாக் படம் அப்படி கிடையாது, இது ஆக்ஷனும் இருக்குது. அந்த டைமில் வந்துட்டு இந்த ஆக்ஷன் எப்படி எடுத்துகிட்டு வரோன்றது ஒரு ச செம்ம ஜேர்னல் ஒன்று இருக்குது. கண்டிப்பாக இந்த படம் வந்துட்டு உங்களுக்கு வரும்போது ஒரு புதுசாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த நேரத்தில் வந்துட்டு வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் ராஜ்குமார் சாருக்கும் தயாரிப்பாளர் பாலா சார் அவர்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.